Spotlight நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் OndimuniyumNallapadanum. நல்லா மாடணும் இல்லை, நல்லா பாடணும். அதாவது மண் சார்ந்த கதைகளும் பெண் சார்ந்த கதைகளும் தமிழ் சமூகத்துக்கு தேவை. அதனால் அப்படியான படைப்பு வரும்போது நம்ம வரவேற்கணும். முதல்ல இந்த படத்தை வந்து வரவேற்கலாம். நீங்கள் வந்து யோசிக்காமல் அந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான விஷயத்தை முதல்ல சொல்லிட்டு படத்துடைய கதைக்கு வரேன். ஒண்டிமுனி அப்படின்ட்டு ஒரு தக ஒரு சாமி இருக்குது. அந்த சாமிக்கு திருவிழா நடத்துறதுக்கு இரண்டு பண்ணையார்கள் வந்து அந்த ஊரில் வந்து கொங்கு மண்டலத்தில் நடக்கிற கதை ஒரு கிராமத்தில். அந்த ரெண்டு பண்ணையார்கள் வந்து அந்த திருவிழாவை நடத்த விடாமல் தடை பண்ணுறாங்க. அந்த திருவிழா ஏன் நடத்தணும் அப்படின்னா, அந்த திருவிழா அன்னைக்கு பலியிடு பலியிடுவதற்காக ஒரு கிடா வந்து வளர்த்து வச்சிருப்பார். யார்? கதையின் நாயகன் புரோட்டா முருகேசன். ஏன் அந்த கிடாவை அவர் ரொம்ப கொடுக்கணும்னு ஆசைப்படுறாருன்னா, சாமிக்கு படைக்கணும்னு ஆசைப்படுறாருன்னா, அந்த கிடாவை சாமிக்கு நேர்ந்ததன் மூலமாக தன்னோட பையன் வந்து உயிரோட பழைச்சிருப்பான் சின்ன வயசில். ஸோ இதெல்லாம் இந்த திருவிழா நடந்துச்சா, அந்த பண்ணையார்கள் மனம் மாறினாங்களா இப்படிங்கிறது ஒரு கதையாக இருந்தாலும், அந்த முருகேசனுடைய பையன் விஜயனுக்கு ஒரு காதல் இருக்குது. இது ஒரு தனி தனி கதையாக போகுது. அப்புறம் அந்த ரெண்டு பண்ணையார்களும் சேர்ந்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நிலங்களை வந்து கையகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. அதெல்லாம் நடந்துச்சா அப்படின்பது அந்த படத்தோடைய வந்து ஓவரால் கதை. படத்தை வந்து ரொம்ப உயிர் துடிப்போடு வைத்திருப்பது வந்து படத்துல நடித்த புரோட்டா முருகேசன் தான். நேற்று வந்து அவர் படம் ப்ரெஸ் மீட்டுக்கு அவர் வரல, அப்புறம் மலே மலேசியாவில் இருந்தாலும் போல, இல்லைன்னா எல்லா பத்திரிகையாளர்களும் பாராட்டியிருப்பாங்க. அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பு வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அற்புதமாக நடிச்சிருந்தார். அதாவது நிறைய ஷார்ட்டில் வந்து எமோஷ்னலை சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு. திடீர்னு அழு ஒரு சீனில் அழுதுகிட்டே ஒரு இயலாமையை காட்டணும், ஒரு பரிதாபத்தை காட்டணும், ஒரு கோவத்தை காட்டணும், ஆக்ரோஷத்தை காட்டணும், இப்படி எல்லாத்தையும் ரொம்ப கலந்து கட்டி பண்ணிட்டு இருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த இடம் ஒரு இடம் என்னென்னா, பண்ணாடியை தேடி வருவார் ஒரு விஷயத்துக்காக. ஐயா அந்த மாதிரி ஏதோ ஒரு உதவி கேட்டு வருவார். வந்தவொடனே அந்த பண்ணாடி என்ன பண்ணுவார், இவனை வச்சு எல்லா வேலையும் பார்த்துக்கலாம்னு சொல்லி எல்லா வேலையும் பார்க்க வச்சுட்டு ஒரு தனியாக இருக்கப்பட்ட ஒரு தனியாக இருக்கப்பட்ட ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் கஞ்சை ஊற்றி அவங்க ஒரு பைசா கூட கொடுக்காம அந்த உதவியும் செய்யாமல் அனுப்பிவிடும்போது அந்த இடத்துல அவருடைய இயலாமை ஏமாற்றத்தெல்லாம் முகத்தில் வந்து அழகாக வெளிப்படுத்தினார். சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான விருதை மாநில அளவிலையாவது இந்த வருஷம் அவர் பெறுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த ஸ்பாட்லைட்டு கொஞ்சம் இருக்குது. அப்புறம் வந்து சித்ரா நடராஜனுடைய நடிப்பும் நல்லா இருந்துச்சு. விஜயன் அந்த பையன் அவர் ரொம்ப சிறப்பாகவே நடிச்சிருந்தார். கூத்துப்பற்ற ஆர்டிஸ்ட் அவர், அவர் நல்லா நடிச்சிருந்தார். அவங்க அவருக்கான காதல் போர்ஷனை ஓவராலாகவே அவரோட கேரக்டரை டேரக்டர் இன்னும் ஸ்ட்ராங்காக எழுதியிருந்திருக்கலாம், கொஞ்சம் வீக்காக தான் இருந்துச்சு. மற்றபடி அவருடைய நடிப்பு நல்லா இருந்தது. இரண்டு பண்ணாடிகள் இரண்டு இரண்டு பேருடைய நடிப்பு ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. அதாவது பஞ்சமி நிலத்தை பற்றி ரொம்ப மேலோட்டமாக ஒரு விஷயத்தை ஒன்று பேசியிருக்காங்க. அதாவது ஒரு காலத்தில் ஒடுக்கப்பட்ட ஜனங்களுக்காக நிறைய நிலத்தை கொடுத்தாங்க, பிரிட்டிஷ் பிரிட்டிஷார் கொடுத்தாங்க. அதை இங்கே இருக்க சில ஆதிக்க ஜாதியை சேர்ந்தவங்களாம் அபகரிச்சுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப மேலோட்டமாக பேசியிருந்தாங்க. நிச்சயமாக அது பேசப்பட வேண்டியது. அசுரனில் வந்து வெற்றிமாறன் பேசியிருந்தார். அதுக்கடுத்து எனக்கு தெரிஞ்ச இந்த படத்தில் தான் பஞ்சமி நிலத்தை பற்றி ஓப்பனாக இல்லாமல் டீசெண்டாக பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். விமலோடைய சினிமாட்டோகிராஃபி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு மலையாள படம் தான் வித்தியாசமான ஷார்ட் கம்போஸ்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த படத்தில் வந்து அவ்வளோ யதார்த்தம் மீறாத ஷார்ட்ஸ்லாம் நம்மளை ரசிக்க வச்சுக்கிட்டே இருந்துச்சு. என்டிஆரோட பின்னணி இசை கூடுமான வரைக்கும் படத்துடைய அந்த ஜீவத்துக்கு ஜீவனுக்கு ஓரளவு உயிர் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. அது ரொம்ப நல்லா இருந்தது. ஓவராலாக இன்னும் கொஞ்சம் வலிமையான திரைக்கதை பண்ணியிருக்கலாம். எமோஷனல் கொஞ்சம் அங்கங்கே ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்குது. அந்த ஷிஃப்ட் ஆகிறத கொஞ்சம் ஒருங்கிணைச்சிருக்கலாம். அந்த மச்சாங்க மாப்பிள்ளை கேரக்டர் ஒன்று இருக்குது. அந்த மாப்பிள்ளை கேரக்டர் வச்சு இன்னும் கொஞ்சம் காமெடியை ஃபில் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படிங்கிறலாம் நம்மளுக்கு தோணுச்சுது. ஓவராலாக படம் முடியும் போது குறிப்பாக அந்த கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ஒரு காட்சி ஒன்று இருக்குது. ஒரு சின்ன பையனுக்கும் அவருக்கு நல்ல மாடனுக்குமான ஒரு கான்வர்சேஷன் ஒன்று இருக்குது. ஒரு தத்துவ தரிசனம். அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதாவது இந்த உலகத்தில் கடவுள் வந்து அதிகம் பேச மாட்டார். நம்ம கடவுளை பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனால் கடவுளுடைய உண்மையான எண்ணம் என்ன அப்படிங்கிறத அந்த சின்ன பையன் மூலமாக வெளிப்படுத்தின விதம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. கொல்லணும், இந்த கிடாவை கொல்லணும்னு ஆரம்பித்து கொல்லாமை தான் பெரிய ஆன்மீகம்னு முடித்த அந்த விதம் வந்து ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. அதனால் அந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.